ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு டிஃப்ரெண்ட் மெத்தடில் கை எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒன்று வந்து நீங்கள் அளவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து எப்படி கேல்குலேஷன் பண்ணி நம்ம கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள கையளவை எந்த மாதிரி நம்ம கட் பண்ணோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு லைனிங் கிளாத்தை நாலாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் எட்ஜில் வந்து ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, அதுக்கு அடுத்தது அடித்து திருப்புறதுக்காக அல்லது ஹெம்மிங் பண்ணுறதுக்காக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இன்னொரு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் பண்ணதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸை எடுத்து கையை வந்து உள் பக்கமாக திருப்பிக்கங்க. இந்த மாதிரி திருப்பிக்கிட்டு ஃபஸ்ட்டு கையோட சுற்றளவு அது எவ்வளோ இருக்கோ அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது கை லென்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக இந்த இடத்துல வச்சு லென்த் எவ்வளோ இருக்கோ அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த இறக்கம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். 2.25 இன்ச்சு தையல் தும்போடு சேர்த்து 2.25 இன்ச்சு வந்திருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த 2.25 இன்ச்சை இதில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த 9 இன்ச்சுக்கு நம்ம ரவுண்ட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு இதில் 8.75 நான் போட சொல்லுவேன். ஸோ அந்த 8.75 போட்டு நீங்கள் அந்த ரவுண்ட் எடுத்தீங்கன்னா 9 இன்ச்சு வந்துடும். இப்போ இதில் வந்து நிறைய பேர் என்ன கம்ப்ளைண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை இழுத்துருந்தாங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக வச்சு இப்படி அளவு எடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு மைனஸ் ஆகும், இல்லைன்னா 1/4 இன்ச்சு கூட போயிடும். அதனால் இப்போ இதில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்ஹோல்லேருந்து இந்த கையளவு ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு என்ன அளவு வருது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு வந்திருக்குது. ஸோ இந்த 8 இன்ச்சை நம்ம இதில் ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துல 8 இன்ச்சு வர்ற மாதிரி வச்சு மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கையளவு எந்த இடத்துலையுமே மாறாமல் இருக்கும். ஸோ இந்த அளவை நம்ம மார்க் பண்ணி இந்த இடத்துல நம்ம ரவுண்டு போட்டோம் அப்படின்னா இந்த கையில் உள்ள அளவு தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம திடீர்னு 1/4 இன்ச்சு கூடவும் வச்சுருவோம், 1/4 இன்ச்சு கம்மியாகவும் வச்சுருவோம். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இந்த அளவை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவை எடுத்துகிட்டு நீங்கள் கையை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவில் என்ன இருக்குதோ அதுதான் உங்களுக்கு இங்கே அடுத்த ஒரு நம்ம தைக்க போகிற ப்ளவுஸ்லேயும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அளவை வச்சு நம்ம எப்படி கை மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கும் அதே மாதிரியே 2 லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ கையோட அளவு ஒரு 6.5 இன்ச்சு, அதாவது 6 இன்ச்சு ரெடி அளவு வச்சு நம்ம இதில் மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்து இதில் இருந்து ஆம்ஹோல் ரவுண்டுக்கு நம்ம இறக்கம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ 30 இன்ச்சு பாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பை 10 இன்ச்சு போட்டு நம்ம எத்தனை வருதோ அதை தான் இந்த இறக்கம் வைப்போம். ஸோ அதை நம்ம ஈஸியாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 இன்ச்சை 10ஆல் நம்ம இது பண்ணும்போது உங்களுக்கு அதில் நிறைய பேருக்கு இப்போ 37 இன்ச்சு அப்படிங்கும்போது அது ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. ஸோ அதனால் இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 30 இன்ச்சுன்னா 10ஆல் நம்ம இது பண்ணும்போது சென்டரில் ஒரு புள்ளி மட்டும் வைங்க. புள்ளி மட்டும் வச்சிங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன அளவு கிடைக்குதோ அதுதான். 37 இன்ச்சுக்கு இந்த சென்டரில் ஒரு புள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா 3.7, 3.7ங்கும்போது 3.75 வரும். ஸோ 35க்கு 3.5 வரும். ஸோ 3.5ங்கும்போது நம்மளுக்கு 3.5 இன்ச்சு வச்சா கரெக்டாக வரும். 32 இன்ச்சு உடம்புக்கு 3.2. ஸோ 3.2ங்கும்போது நம்மளுக்கு 3.25 இன்ச்சு வச்சா கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக கால்குலேஷன் பண்ணி இந்த இறக்கத்தை நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு நான் வச்சுருக்கிறேன். ஸோ 3.5 இன்ச்சு வச்சுட்டு நம்மளுக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ வருதோ அந்த அளவை இந்த மாதிரி இதில் வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது கரெக்டாக.